அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த யோகங்கள் அடிப்படையில் பத்திர யோகம் என்ற ஒரு அமைப்பை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இந்த யோகத்துக்கு முழுக்க முழுக்க அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். இந்த யோகம் பார்த்தீங்கன்னா புதன் பகவானால் விசேஷமாக அளிக்கப்படும் யோகமாகும். இதை பற்றி சில நூல்களில் பலவிதமான கருத்துக்கள் கூறியுள்ளன. என்றாலும் அனுபவத்தில் ஒத்து வருவது என்பது லக்னம் அல்லது ராசிக்கு கேந்திரத்தில், கேந்திரனா 1 4 7 10, கேந்திரத்தில் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று அமர்ந்திருந்தார்னா இப்படிப்பட்ட பத்திர யோகம் ஏற்படும். அதுவும் இது உபய ராசியில் தோன்றினால் முழு பலனையும் கொடுக்கும். இப்போ கன்னியில் புதன் விசேஷமான யோகம் அளிக்கிறார். அதேபோல் மிதுனத்தில் அதற்கு அடுத்தபடியாக யோகா அளிக்கக்கூடியவர். இந்த பத்திர யோகம் கிடைக்கப்பெற்றவர்கள் கல்வி வித்தையில் சிறந்து விளங்குவார்கள். இவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும். சகல வித்தைகளிலும் புகழ் பெறுவார்கள். கலைத்துறையில் பேரும் புகழோடு செல்வந்தராக ஆகக்கூடிய அமைப்பை இந்த அமைப்பை ஏற்படுத்தி தரோம். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.